அட ஆமாங்க, இந்த கோதுமை மாவு வச்சு இவ்வளோ அழகான சிறப்பாக சிலை செய்யலாங்க. அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா, என்னோடய அக்கா பையன் தாங்க, இவன் தாங்க இன்றைக்கி அழகான ஒரு விநாயகர் சிலையை வடிவமைக்க போகிறான். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்மளோட சேனலில் ஏற்கனவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்த வீடியோ, அதிக வியூவர்ஸ் போனதே இவனுடைய சிற்பங்கள் தாங்க. இதை ஆதரித்து நிறைய வெளிநாடுகளிலிருந்தும் மக்கள் வந்து பாராட்டுகள் நிறைய அந்த இதில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கமெண்ட்ஸில் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். வாங்க பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அட ஆமாங்க, கோதுமை மாவை வச்சு இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான ஐடியாவோட அழகான விநாயகர் சிலை தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் வடிவமைக்க போகிறோம். அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது கேசரி பவுடர் தாங்க, அதில் ரெட் கலர் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாமல் லைட்டாக கரெக்டான பக்குவத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு சூப்பராக விநாயகர் சிலை வந்து வடிவமைச்சிடலாம். இதுக்காக கடைகளில் நம்ம பணம் கொடுத்து வாங்கி வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே கட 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 கடன்னு பிசைய ஆரம்பிச்சுட்டா. நான் வந்து இது ரொம்ப லென்த்தியான வீடியோவாக இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி வீடியோ காட்டியிருக்கேன். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக அற்புதமான சிலையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி கடைகளில் நம்ம வாங்கும்போது கூட இந்த அளவுக்கு அவ்வளோ அழகான சிலை வந்து நமக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான சிலையாக இருந்தது. அதை தான் நான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். போன வருஷம் நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து எல்லோ கலருக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணால் ரொம்பவே மங்களகரமாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபுட் கலர் எல்லோ கலரில் இருந்தது. ஆனால் வேணாம் சித்தி அப்படின்ட்டா மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதில் லைட்டாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி இந்த கோதுமை மாவோட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கையை வச்சு நல்லா கரெக்டான பக்குவத்தில் அந்த ரெட் கலரை பிசைஞ்சாலே அது போலவே நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். ஏன் அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரும். அப்போ தான் நம்ம வந்து சிலை வந்து வடிவமைக்கும் போது ரொம்பவே சூப்பராக நம்ம கையில் வந்து ஒட்டாமல் அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அடி அடின்னு அடித்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சிடறான். ரொம்பவே சூப்பராக என்ன சிலையாக இருந்தாலும் செய்வாங்க. ஸ்கூல்லே வந்து செலக்ட் ஆகிருக்கான். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து இவனை எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க யூனியன் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. யூனியனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து சிற்பம் செய்கிறதுக்காக தாங்க, இந்த மாதிரி சிலைகள் செய்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க ஸ்கூல்லேருந்து. அதில் இவன் வந்து செலக்ட் ஆகணும்னு சொல்லி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா களிமண் சிற்பம் செய்கிறது ரொம்பவே எக்ஸ்பர்ட்டு.
ஸ்கூலில் நிறைய சிலைகள் செஞ்சுருக்கான். இப்போ வீட்டில் ஒரு சிலை செஞ்சுருக்கான். என்ன அப்படின்னா களிமண்ணை வச்சு புத்தர் சிலைங்க. புத்தர் சிலையில் கூட அவ்வளோ அழகாக இருக்க மாட்டார். ஆனால் களிமண்ணில் இவன் செஞ்ச அந்த புத்தர் சிலை அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு நாள் வந்து நான் உங்களுக்கு அந்த சிலையை வீடியோவை காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி அம்மன் சிலையெல்லாம் செய்கிறதுல ரொம்பவே எக்ஸ்பர்ட்டுங்க. அந்த மூக்கு, அந்த கண், அதெல்லாம் அவ்வளோ அழகாக கையிலே சூப்பராக செஞ்சுருவாங்க. அவ்வளோ டேலண்ட் இருக்குது. அதாவது சில பேருக்கு ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும் இல்லையா, அது போல் இவனுக்கு சிற்பக்கலைகள் செய்கிறது ரொம்பவே டேலண்ட்டு. இப்போ பாருங்கள், அந்த எல்லோ கலர் மாவை எடுத்து எவ்வளோ அழகாக ஒரு கட்லெட் மாதிரி ஒரு சேஃப் வந்து வடிவமைச்சிட்டா பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரி சேஃப் செஞ்சுட்டு அதில் ஒரு தென்னங்குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து குத்தி வச்சுட்டு அதை நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டு அதில் அது மேலே வந்து வச்சிடறான். எதுக்கு அப்படின்னா இது வந்து வயிறு பகுதி, அதுக்காக நல்லா ரவுண்ட் ஷேஃபில் பவுல் மாதிரி நல்லா ஒரு பால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறான். அது வந்து நல்லா ஸ்டிஃபாக நிற்கணுன்றதுக்காக இந்த தென்னங்குச்சியை அது கூடவே நட்டு வச்சாச்சு. அடுத்ததாக வந்து ரெட் கலரை எடுத்து இந்த மாதிரி சேஃபில், அதாவது எதுக்கு அப்படின்னா ஒரு அதாவது ரெண்டு பக்கமும் கால் பகுதி செய்யணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி ஒரு கனமாக ரெண்டு சேஃப் வந்து தட்டி எடுத்து இந்த மாதிரி செஞ்சுட்டா. ஒரு கால் வந்து மடக்கி இருக்க மாதிரி, ஒரு கால் வந்து வெளியில் நீட்டி இருக்க மாதிரி செஞ்சுருக்கா பாருங்கள். நான் கொஞ்சம் ரொம்பவே ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன். ரொம்ப லென்த்தியான வீடியோவாக இருந்தது, நீங்கள் பார்க்க சிரமப்படுவீங்கன்னு சொல்லிட்டு ஸ்பீட் பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து கால் பகுதியை பாருங்கள், ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அதை அழகாக அந்த காலுக்கு கீழே பாத பகுதி பாதத்தை வச்சுட்டு அதில் வந்து தென்னங்குச்சி வச்சு அழகாக ஒரு 5 விரல்கள் இருக்கிற மாதிரி அப்படியே கீறி விட்றான் பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இவன் வந்து பேக் சைடு இருந்தனால என்னால் வீடியோ வந்து ஒழுங்கா ஜூம் பண்ணி எடுக்க முடியல, ஏன்னா கை வந்து மறைச்சிட்டே இருந்தது. அடுத்ததாக பாருங்கள், அடுத்த கால் வந்து செய்கிறான் பாருங்கள். பாதப்பகுதி ரொம்ப சூப்பராக விநாயகரை வந்து நேர்லேயே பார்த்த மாதிரி அப்படி ஒரு அற்புதமான சிலையாக இருந்ததுங்க. எனக்கு பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நான் கடையில் தான் சரி நம்மளுக்கு டைம் இல்லை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். சித்தி ஏன் சித்தி வேஸ்ட்டாக பணத்தை கொடுத்து வேஸ்ட் பண்ணுறீங்க, நான் அழகாக உங்களுக்கு சிலை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அக்கா பையன் வந்து டியூஷன் விட்டு வந்துட்டு நைட்டு 8 மணி போல் தாங்க இந்த சிலையை செய்ய ஆரம்பித்தான். அதை வந்து நான் சரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு 8-9 மணிக்கு தாங்க செஞ்சு முடித்தோம். அதுக்கப்புறம் வீடியோ ஷேர் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுக்கு ரொம்பவே டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையனுக்காக கொஞ்சம் ஆதரவு தரீங்க. இப்போ பாருங்கள், கால் பாத பகுதி செஞ்சுட்டா அடுத்ததாக வந்து ஒரு லைட்டாக ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி நடுவில் வந்து ஹார்ட் ஷேப் மாதிரி ஒரு டிசைன் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படி என்ன அப்படின்னா அது வந்து நெஞ்சு பகுதி, அந்த விநாயகருடைய நெஞ்சு பகுதி. அதில் அடுத்து வந்து நடுவில் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா சின்னதாக ஒரு தென்னங்குச்சியை குத்தி வச்சிடறான். எதுக்கு அப்படின்னா அந்த கைப்பகுதி செய்கிறதுக்காக, கையை வந்து அதில் ஸ்ட்ரிஃபாக நிற்க வைக்கிறதுக்காக அந்த நெஞ்சு பகுதியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு தென்னங்குச்சியை குத்தி வச்சிடறான். அடுத்ததாக இதுதாங்க கை. நல்லா உருட்டி எடுத்த மாவை வந்து நீள்வாக்கில் எடுத்துட்டா இதை வந்து கையாக செஞ்சு பிடிச்சு வைக்க போகிறான் பாருங்கள்.
நான் வந்து என்ன அப்படின்னா ஒரு அட்டைப்பெட்டியோட சின்ன அந்த இதுதான் அட்டைப்பெட்டியோடைய பேப்பர் தான் கொடுத்துருந்தேன் பாருங்கள். இதெல்லாம் பத்தாது சித்தி போங்க அப்படின்ட்டான். இப்போ இது என்ன அப்படின்னா அந்த விநாயகர் வந்து நூல் போட்டிருப்பார்ல, பூ நூல்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டிருப்பார்ல, அதை தான் வந்து கோதுமை மாவில் வந்து கலர் அப்ளை பண்ணாமல் ஒயிட் கலரில் இருந்த மாவை எடுத்து அப்படியே பூநூல் வந்து போட்டிருக்கான் பாருங்கள். என்னெல்லாம் ஆனால் எதையுமே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். விநாயகரோடைய ஃபோட்டோ கூட பார்க்கல, அவனாக செய்கிறான். அது மாதிரி அம்மன் சிலை செய்யணும் அப்படின்னா எந்த ஃபோட்டோ எதுவுமே பார்க்க மாட்டான், அவனாக செஞ்சிருவான். புத்தர் சிலையும் அப்படி தான், ஃபோட்டோ எதுவுமே பார்க்கல. ஒரு டைம் பார்த்துட்டான்னா நெக்ஸ்ட் டைம் செஞ்சிடறான். இதில் வந்து இவனுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் வந்து திட்டுறாங்க, என்ன அப்படின்னா படிக்கிற வேலையை விட்டுட்டு இந்த வேலையாக திரியிறியேன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கான். இப்போ பாருங்கள், கைப்பகுதி அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கான் பாருங்கள். அடுத்த கைப்பகுதி நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ரொம்பவே அழகாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. சிற்பம் பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்தது. எந்த பொருளுமே இல்லாமல் வெறும் கோதுமை மாவும் ஃபுட் கலரும் அதை வச்சு மஞ்சள் தூள், இதை 3 பொருளை வச்சு தாங்க அவ்வளோ அழகாக செய்கிறான். இப்போ கைப்பகுதியும் வந்துருச்சு. அடுத்ததாக என்ன சேஃப் அப்படின்னா கொஞ்சமாக உருண்டை உருட்டி எடுத்துகிட்டு கழுத்து பகுதி வச்சுருக்கான் பாருங்கள். அந்த நெஞ்சு பகுதி எவ்வளோ அழகாக பார்க்கவே உங்களுக்கே தெரியுதா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கை ரெண்டும் வந்துருச்சு. இப்போ கழுத்து பகுதி லைட்டாக சின்னதாக உருண்டை பிடிச்சி அது மேலே வச்சுட்டான். அடுத்ததாக வந்து தலைப்பகுதி தாங்க. தலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக, அதுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் மீடியமாக கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அந்த மாவை கூட எடுத்து வச்சுட்டு இப்போ தலைப்பகுதியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை வந்து லைட் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிற மாதிரி லைட்டாக செய்கிறான் பாருங்கள். தொட்டு தொட்டுட்டு ஆயில் இல்லைங்க, சாரி வாட்ரு தான் அப்ளை பண்ணான். ஆயில் வந்து ஒட்டிகிட்டே வரும் வேணாம் அப்படின்ட்டான். ஆயிலை தொட்டு தொட்டு ஆட் பண்ணிட்டான். இப்போ வந்து அந்த தும்பிக்கை இல்லையா, தும்பிக்கை பகுதியை பாருங்கள் இவ்வளோ அழகாக லைட்டாக மேலேருந்து கொஞ்சம் கனமாகவும் கீழே வந்து ஓரியாக லேசாக வர்றது மாதிரி செஞ்சுருக்கான் பாருங்கள். நான் அப்படியே எனக்கே உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அந்த தும்பிக்கை தும்பிக்கை நம்பிக்கை அந்த மாதிரி தும்பிக்கையாக செஞ்சுட்டான் பையன். அடுத்தது அந்த கையில் வந்து லட்டு வச்சுருக்காராமா, மோதகம், சாரி மோதகம் வச்சுருக்காரு. அந்த பிள்ளையார் பாருங்கள், மோதகம் வச்சுருக்காரு கையில் மடித்து உள்ளங்கையில் அந்த தும்பிக்கைக்கு பக்கத்தில் மோதகம் வச்சுருக்காரு. அடுத்ததாக வந்து அந்த தலைப்பகுதிக்கு மேலேயும் ஒரு தென்னங்குச்சியை குத்தி வச்சுட்டான். எதுக்கு அப்படின்னா, அட ஆமாங்க, காது பகுதி செய்கிறதுக்கு தான். அந்த காதும் ஸ்டிஃபாக நிற்கணும் இல்லையா, கையில் தட்டையான வடிவத்தில் தட்டி எடுத்து அந்த காது பகுதியை கொண்டு போய் வச்சான் பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. காது பகுதியும் வந்துருச்சு. இப்போ அடுத்த காதும் செய்ய போகிறாங்க. லைட்டாக காது அடுத்த காதும் தட்டி எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து மேலே வந்து என்ன அப்படின்னா அதோடைய தலைப்பகுதியில் கிரீடம் இருக்கிற மாதிரி அந்த ரெட் கலரில் ஃபுட் கலர் ஆட் பண்ண அந்த மாவை எடுத்து வச்சுட்டான் பாருங்கள். எவ்வளோ அழகாக வச்சுருக்கான் பாருங்கள். அது ஒரு மாதிரி குமிழ் மாதிரி வர்ற மாதிரி மேலே கீழே வந்து உருண்டையாகவும் மேலே வந்து குமிழ் மாதிரி வர்ற மாதிரி அழகாக செஞ்சுட்டா பாருங்கள். பார்க்கவே உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் எடுத்தேன். ஸோ அதனால் ஜூம் பண்ணாமல் எடுத்திருக்கேன் பாருங்கள். பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் அவ்வளோ ஒரு மிக பிரமாதமான இருந்துச்சு. எனக்கு சொல்லவே வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ அதுக்கு மேலே வந்து அந்த எல்லோ கலர் மாவையும் வச்சுட்டான். கையில் ஒட்டிட்டு வந்துருந்துருக்கான். அந்த ஸ்டிக்கை வச்சு யூஸ் பண்ணி வச்சிட்ருக்கான். என்னெல்லாம் செய்ய சொன்னால் கண்டிப்பாக நான் இந்த அளவுக்குலாம் செய்ய மாட்டேங்க, எனக்கு அதெல்லாம் வராது. சில பேருக்கு வந்து ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும் இல்லையா, அது மாதிரி. இப்போ பாருங்கள், அந்த மேல் பகுதியிலையும் அந்த கிரீடத்தில் அழகாக ஒயிட் கலர் மாவை எடுத்து அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டான். அந்த ஸ்ட்ரிப் ஆனது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோதுமை மாவுனால கொஞ்சம் விலகிக்கிட்டே போச்சு. அதையும் கரெக்ஷன் பண்ணி செய்ய ஆரம்பிச்சான். கால் பகுதியில் பாருங்கள், விநாயகருடைய ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி அந்த கால் பகுதியில் தண்டை போட்ட மாதிரி ஒயிட் கலரில் வச்சு அது ஒரு டிசைனாங்க. எப்படிதான் இப்படிலாம் மூளை வந்துச்சுன்னு தெரியல. உண்மையிலேங்க எந்த எதையுமே பார்க்காம இந்த அளவுக்கு செய்யணும் அப்படின்றது வந்து ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கிற சிறுவன் வந்து செய்கிறது மிகப்பெரிய செயலாக தாங்க எனக்கு தெரிஞ்சது. நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி செஞ்சிருந்தா தம்பின்னு சொல்லிட்டு. அந்த கைப்பகுதி வந்து அழகாக அந்த ஸ்டிக்கை வச்சு கை மாதிரி வரி வரியாக வரைஞ்சி எடுத்தான். அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பவுல் மாதிரி செஞ்சு அதில் வந்து கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறான் பாருங்கள். இது வந்து கொழுக்கட்டைங்க. அடுத்ததாக வந்து லட்டு, மோதகம், இந்த மாதிரி ஒவ்வொன்றா செஞ்சு வச்சுட்டாரு. அடுத்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு சிலை மாதிரி இருக்கு இல்லையா, அது என்னென்னு தெரியலங்க. சும்மா மாவை பிசைஞ்சு அப்படி கிள்ளி வச்சதாங்க. அது சரின்ட்டு நான் வீடியோ எடுக்கும்போது பார்க்குறேன், அது ஏதோ ஒரு சிங்கமோ ஏதோ ஒன்று பக்கத்தில் இருக்கிற உருவம் மாதிரி தெரியுது இல்லையா, பக்கத்தில் உங்களுக்கு தெரியுதா? அந்த மாவு சும்மா பிடிச்சு வச்சது அது ஒரு டிசைன் மாதிரி தெரியுதுங்க. சும்மா பிசைஞ்சு வச்ச மாவு பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேங்க. சும்மா பிசைஞ்சு வச்ச மாவு அப்படியே லைட்டாக ஜூம் பண்ணாமல் பார்க்கும்போது ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரியுது இல்லையா. இப்போ வந்து மோதகம், லட்டு, அடுத்தது கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிட்டாரு பிள்ளையார். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் இன்றைக்கே ரெடி ஆகிட்டு இருக்காது. கலர்ஃபுல்லான பிள்ளையாராக இருக்கார். ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாரும் இருப்பார். அடுத்ததாக வந்து பின்னாடி வந்து அந்த கிரீடம் வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சுறான் பாருங்க. அது நிற்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அது பின்னாலே லைட்டாக வந்து அந்த தென்னங்குச்சியை குச்சியை எடுத்து பின்னால் லைட்டாக குத்தி வச்சு அதை வந்து ஸ்ட்ரிஃபாக நிற்க வச்சுட்டான். இப்போ பாருங்க, அந்த மூசிக வாகனகர் அந்த அது என்னது எலி, சுண்டெலி அதுவும் வந்துருச்சுங்க. அழகாகவே செஞ்சுட்டான். அது மட்டும் அவனுக்கு அவ்வளோ வரல. என்ன அப்படின்னா 7 மணி 7:15க்குள்ளே சாப்பிட்ட உடனே தூங்குற பிள்ளை நான் கூப்பிட்டதுக்காக 8, 9 மணி வரைக்கும் வந்து செஞ்சான். அப்போல்லாம் வந்து அந்த மூசிக வாகனர் செய்யும் போதெல்லாம் ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. சித்தி நீங்கள் செய்யுங்க சித்தி அப்படின்னு ஒரே கம்பல்.
சிவப்பு தெரியுமா?
எனக்கு சுத்தமாகவே செய்ய வராதடா தம்பி ப்ளீஸ்டான்னு சொல்லி கெஞ்சி தூக்கத்தில் தாங்க அந்த அந்த சுண்டலிலாம் செஞ்சான்.
கருப்பு வெளியில தெரியுது.
அதனால தான் கொஞ்சம் நல்லா வராத மாதிரி இருக்குது. இப்போல்லாம் பிள்ளைக்கு ரொம்ப தூக்கம் வந்துருச்சு, பசியும் வந்துருச்சு. நான் கடையிலேருந்து வந்ததோட வீடியோ போடணுன்றக்கா அப்படியே உட்காந்து அவனை எடுக்க சொல்லிட்டு இருந்தேன்.
எந்த இதுவுமே. ஆனால் அவன் வந்து வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தான். ஆனால் வந்து எங்களுக்கு டைம் இல்லை எல்லாத்தையும் ஷேர் பண்ணி. சித்தி வந்து விளக்கு போடுவோம், அப்புறம் வந்து நிறையா இந்த மாதிரி கோவில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி செய்வோம், அப்படி இப்படின்னு நிறைய யோசிச்சுட்டு வந்தான். பட் எனக்கு டைம் இல்லை, அவனுக்கு டைம் இல்லை, தூக்கம் வந்துருச்சு. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்த வாழைப்பழத்தை பிச்சு அவங்களே பசி எடுத்தனால சாப்பிட்டுட்டாங்க. தேங்காவை உடைக்கலை, எல்லாமே செய்யலைங்க. சும்மா அவசர அவசரமாக செஞ்சது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே எப்போவுமே நான் வீடியோ ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கடகடன்னு உடனே, ஏன்னா அவனும் ஸ்கூல் படிக்கிற பையன் இல்லையா, டைம் இல்லை. ஸ்கூல் விட்டு வந்தோடனே டியூஷன் போயிடுவானா. இன்றைக்கி தான் 2 நாள் லீவ் இருக்கும் நாளைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்தான் டியூஷன்லேருந்து கேட்டு. பாருங்கள், ரொம்பவே சிம்பிளான ஐடியாவை சூப்பராக நம்மளுடைய கோதுமை விநாயகர் ரெடி ஆகிட்டாரு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய்.